தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர்கள் சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு இரண்டாவது நாளாக தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி தலையில் முக்காடு போட்டு ஒப்பாரி வைத்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கோடைக்கால ஒரு மாத விடுமுறை உள்ளிட்ட பல்வேறு முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர் சங்கத்தினர் சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு இன்று காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டம் மாவட்ட தலைவர் ஜெயமங்கலம் தலைமையில் நடைபெற்றது. போராட்டத்தில் மாவட்ட செயலாளர் பாக்கியமேரி உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் கலந்து கொண்டு மே மாதத்திற்கு முழுமையான ஒரு மாத கோடைக்கால விடுமுறை வழங்கப்பட வேண்டும், காலியாக உள்ள அனைத்து பணியிடங்களும் உடனடியாக நிரப்பப்பட வேண்டும், கூடுதல் பொறுப்பு வகிக்கும் மையங்களுக்கான இன்சார்ஜ் அலவன்ஸ் தொகையை ஐயாயிரமாக உயர்த்த வேண்டும், புதிய செல்போன்கள் உடனடியாக வழங்கப்பட வேண்டும், போஷன் ட்ரக்கரில் நடைமுறையில் உள்ள ஃபேஸ் கேப்சர் முறையை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும், குழந்தைகளுக்கான உணவு தயாரிப்பிற்கு வழங்கப்படும் செலவு தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும். மேலும் அரசு துறையின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் போராட்டக்காரர்கள் சில அங்கன்வாடி மையங்களை மூடிவிட்டு தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் இன்று இரண்டாவது நாளாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி தலையில் முக்காடு போட்டு ஒப்பாரி வைத்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.